ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சிம்பிளாக சூப்பரான ஒரு புடலங்காய் பொரியல் தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சம் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும் உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லாதனால நான் சேர்த்துக்கல. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நீட்டாக வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வணங்கினதுக்கப்புறமா நான் வந்துட்டு கட் நீட்டை நீட்டை வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காயை வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து நல்லா மெலிசாக கட் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இப்போ காயையும் சேர்த்து நல்லா வணங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நிறைய வேணாம், இல்லாட்டினா ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடும். லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறமா உங்களுக்கு காய் வேகிறதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து தண்ணி கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா கொஞ்சம் காய் வந்து விரைச்சிட்டு இருந்தால் கூட பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ கொல கொலன்னு இருந்தால் கொஞ்சம் டக்குன்னு முழுங்கிடுவாங்க. ஸோ வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு இப்போ பாருங்கள், காய் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா சுண்டிருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வந்து காய் வெந்திருக்கு. மறுபடியும் வந்து நான் தட்டு போட்டு மூடி வைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நல்லா வேகும். இந்த மாதிரி இருந்தால் கூட பசங்க சாப்பிட மாட்டாங்க. நல்லா வந்து அவங்களுக்கு கொல கொலன்னு தேவைப்படும். ஸோ இப்போ வந்து கொஞ்சமாக நான் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சு நல்லா வந்து வேக வைக்கிறேன். இப்போ வந்து நல்லா தண்ணியெலாம் சுண்டிடுச்சு. இப்போ வந்து நான் தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. தேங்காய் நிறைய சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம வந்து எந்த காய் பொரியல் செஞ்சாலும் தேங்காய் கொஞ்சம் கூட சேர்த்தோம் அப்படின்னா அந்த பொரியல் வந்து செம்ம டேஸ்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்க, இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye. Next ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.